சரி சரி வந்துடும் வா.
ஏனுங்க பஸ் ஸ்டாண்ட் இருந்தா வாரீங்க?
ஆமா.
என் வீட்டுக்காரங்க பாத்தீங்களா?
இல்லையே.
2 மணி நேரம் ஆச்சு, போன மனுஷனை இன்னும் காணுங்க.
ஆமா, எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாரு?
குடிக்கிறதுக்காக ரோட்டு பைப்ல தண்ணி அடிச்சிட்டு வர சொல்லி அண்டாவை கொடுத்து அனுப்பிச்சேன். போன மனுஷனை இன்னும் காணோம். யோ, அண்டா வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னா எங்கேயும் அண்டாவை காணோம்?
அண்டாவை வச்சு தண்ணிய அடிச்சேன்.
ஏய்யா, குடும்பம்னா ஒரு அக்கறை வேண்டாம், இப்படி பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறியே.
நானா பொறுப்பு இல்லாதவன் வாத்தியார? நான் அப்பவே சொன்னேன், குடத்தை வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர்றேன்னு. குடத்தை வச்சு தண்ணி அடிச்சா நீங்க கம்மியா அடிப்பீங்க, அண்டாவை வச்சு தண்ணி அடிச்சா தான் நிறைய அடிப்பீங்கன்னு இவதான் சொன்னான்.
நீங்க கொஞ்சம் உள்ள போறீங்களா?
போகாதே.
இந்த காம்பவுண்டுக்குள்ளார என் மான மரியாதை எல்லாம் போற மாதிரி நடந்துக்கிறிய பாவி.
யாரடி பாவி? பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த காம்பவுண்டில் குடியிருக்கும் கனதனவான்களே, எல்லாரும் வாங்க. வரமாட்டீங்களா? பரவாயில்ல, இங்க நிக்கிற 2 பேருக்காகவாவது சொல்றேன். அண்டாவை வச்சு தண்ணி அடிச்சிட்டு வர சொன்னாலே சால்னா கடைக்கு போறதுக்கு ஒரு சொம்ப கொடுத்து அனுப்புனாலா?
கவுண்டர் சொல்றது ஒரு நியாயம் இருக்குது. பொம்பளைக்கு பொறுப்பு வேணும். அண்டா கொடுத்து பொம்பளை சாகரா கடைக்கு போகணும், ஒரு சொம்பு வேணும். அட கையில கொடுக்க வேண்டாம், அண்டா குள்ள போட்டு கொடுத்தா அது பாட்டு போகுது.
சாராய வாசனை கண்டுச்சுன்னா உடனே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிரு. பேசாம படு.
இங்க யாரும் சாட மாடையா பேச வேண்டிய தேவையில்லை. வேணும்னா நேருக்கு நேரா மோதிக்கலாம். நான் ஒரே கையில 18 பேரை சமாளிப்பேன், 2 கையிலையும் சேர்த்து 5 பேரை சமாளிப்பேன். ஆனா ஒண்ணு, இந்த காம்பவுண்ட் இருக்கிற எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், கவனமா கேட்டுக்க. காட்ட வித்தே கள்ள குடிச்சாலும் கவுண்டன் கவுண்டன் தான்.
ஏன் இப்படி குடிச்சிட்டு வந்து கலாட்டா பண்ற? போய் படியா.
நீங்க சொல்றீங்கிற மரியாதைக்காக நான் போறேங்க, இல்லன்னா நடக்கிறதே வேறங்க. குட்டு நைட்டுங்க வர்றேங்க. பொட்டி மட்டும் பெருசா இருக்கு, எட்டனா கூட பொட்டி இல்ல, அப்புறம் எதுக்கு பொட்டி? அலுமினிய பாத்திரம், இதை வச்சுட்டு மார்வாடி 50 பைசா கூட தர மாட்டான். தோசை கல்லு, தோசை தின்னே நான் 3 மாசத்துக்கு மேல ஆகுது, அப்புறம் எதுக்கு இது மாட்டிருக்கு? ஐயோ, இப்ப நான் தண்ணி போட்டாகணுமே. இதெல்லாம் எதுக்கு? இப்ப நான் எப்படியாவது தண்ணி போட்டாகணுமே. அடியே,
ஏய்யா பாத்திரத்தை போட்டு உடைச்சிட்டு இருக்கிற?
2 ரூபாய்க்கு அடகு வைக்கிற மாதிரி பாத்திரம் வச்சிருக்காடி. எல்லா அலுமினிய பாத்திரமும் சட்டி தாண்டி வச்சிருக்க.
ஏய்யா இப்படி குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிற?
ஓ, பெரிய ஔவையார் பேத்தி அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க. நான் மட்டும் மாடி குடிக்கிறேன், ஊரே குடிக்குது. ஏன் இந்த உலகமே குடிக்குது. ரஷ்யாவுல குடிச்சிட்டு தாண்டி ராக்கெட் விடுறான், அமெரிக்காவுல குடிச்சிட்டு தாண்டி அணுகுண்டு தயார் பண்றான்.
குடிச்சாலும் அவங்க மூஞ்செல்லாம் எவ்வளவு கெழுத்தியா இருக்கு.
அழக பத்தி மட்டும் நீ பேசாத. இந்த சூரியகுமாரனை பார்த்து கேட்கிற கேள்வி அடி இது. கொப்ப இருக்கானே சொறி நாய் தலையன், அவனுக்கு நான் மோசமா? கொம்மா இருக்காளே வாய் எது காது எதுன்னே தெரியல, அவளுக்கு நான் மோசமா? உன் தம்பி இருக்கானே அவன் மூஞ்சி ஈஸ்வரன் கோயில் எண்ணெய் சட்டி மாதிரி இருக்கு, அவனுக்கு நான் மோசமா? இந்த மூக்கு இருக்கே, இந்த மூக்கு இதுக்கு இணையாகுமா உங்க குடும்பம்?
ஆஹா ஆஹா ஆஹா.
ராவுல ரவுசு போட்டு தூங்க விட மாட்டாங்கப்பா, ஊருக்குள்ள ஓனாய் பூந்த மாதிரி.
நேத்திக்கு தான் கரண்ட் பில்லு கட்டிட்டு வந்தது, அதுக்குள்ள பீஸ் படிச்ச. சிவகாமி, சிவகாமி, கொஞ்சம் தம்பிய கூப்பிட்டு பீஸ் போட சொல்லுமா.
ஏண்டி கத்துற? நான் தான்.
யோ, ஏன் கம்மலை கழட்டுற?
அது கம்மலா கரப்பாம்பூச்சியாக்குன்னு நான் நசுக்கி பார்த்தேன்.
கொஞ்சம் ஏமாந்த கழுத்தையே நசுக்கிடுவிய.
பீஸ் ரகமா வச்சிருக்க.
யோ, மேலதான் இருக்கு பாரியா. உண்மையிலேயே நீ பெரிய ஆளியா? ஒண்ணுமே தெரியாத மாதிரி பயங்கரமா நடிக்கிறியே.
உனக்கா நான் இதையும் செய்வேன், இதுக்கு மேலே செய்வேன். ஆமா, நாளைக்கு கோயில்ல மீட் பண்ணுவோமா?
ஓ, மீட் பண்ணுவோம். யோ, என்னையாச்சு?
நீ தொட்டுன்னு எனக்கு சாக்கு அடிச்சிருச்சு.
போயா.
யாரா அவங்க ரெண்டு தலையோட நிக்கிறவன்?
கம்மியா கிட்ட தேய்ச்சி தரேன்.
கேக்குறதுக்கு எவ்வளவுயா?
1.25 ரூபா.
யோ, எல்லாருக்கும் 1 ரூபா. அந்த அம்மாவுக்கு மட்டும் ஏன் ஜாதி?
தேய்க்கிறதுக்கு 1 ரூபா தாங்க. இந்த அம்மாவோட கத்துறதுக்கு 25 பைசா.
என்ன சொன்ன?
ஒண்ணு இல்ல, நீ போயிட்டு வான்னு சொன்னேன். காலங்காத்தால வந்துருவாளே சேலை தூக்கிட்டு. அப்புறம்
சரி சரி, இந்தா ஒரு பேண்ட், ஒரு ஜிப்பா, 3 லுங்கி தலைக்கு போட்டுரு. இதை தேய்ச்சி கொடு.
சூடு கம்மியா இருக்கு, அப்புறம் தேய்ச்சி தரேன்.
இப்பதான் அந்த அம்மா கிட்ட சூடு அதிகமா இருக்குன்னு.
இங்க பாருங்க, நான் எப்பவுமே ஆனவன். அந்த போர்டை படிச்சு பாருங்க.
சொய்யும் தெளிலே தொய்வாம். உனக்குள்ள நான் படிக்கலப்பா, ஏதோ வெறும் எம்ஏ தான் படிச்சிருக்கேன். இதை தேய்ச்சி கொடு, அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன்.
யாருங்க வீட்டுல? கொஞ்சம் கதவு திறங்க.
ஏய், ஏன்டா பூட்டு நட்ட கதவை தட்டுற?
வீட்டுல யாரும் இல்லையா?
வீட்டுல ஆள் இல்லைன்னா தான் வெளியில பூட்டு போடுவாங்க. உனக்கு பயந்து முந்தா நாள் சட்டை செலவு பண்ணி கொடுத்தியே, அது என்னடா அவ்வளவு மொட்டை மொட்டன்னு இருந்தது?
கஞ்சி போட்டு சொல்லுங்க.
கஞ்சி போட்டியா? கஞ்சி போடுறதுக்கு ஒரு அளவு வேணும்டா. சட்டை கீழே விழுந்தது உடைஞ்சு போச்சே. என்னைக்காவது ஒரு நாளாவது நீ எனக்கு வெள்ளை துணி துவைச்சு கொடுத்து. ஆமா, இது என்ன கொடுத்து துவைச்சுக்கோ?
ஆமாங்க.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனா?
அது எப்படி நான் சொல்றது?
அதுக்கு வேணா உங்க ஒப்பனை வர சொல்லு. போய் தொலை.
சுடுகாட்டுல இருக்கிற எப்படி அவர்?
யோ, இங்க வாயா. என்ன விஷயம்?
அந்த வீட்டை ஐயா செலவுக்கு துணி போட்டிருந்தாரு. பேண்ட் பாக்கெட்ல செஞ்சு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
என்கிட்ட வேணா இப்ப இருக்கிற வந்தோடனே கொடுத்துடுறேன்.
கொடுத்துட்டு போயிட்டு வரேன். தண்ணி பட்டு கடதாசி கொஞ்சம் நனைஞ்சிருக்குங்க.
ஐயோ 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 ஐயோ,
என்னமா இது மட்ட மத்தியானத்துல?
யார் எங்க துணியை காயப்பட்டது?
நான் தான்.
இப்ப எடுக்க போறியா, எடுத்து வீசட்டுமா?
துணியில கைய வச்ச கைய வெட்டி போடுவேன்.
வெட்டிடுவியா? வெட்டிடுவியா நீ? வெட்டி பார்க்கலாம்.
முதல்ல எடுத்து வீசு பார்க்கல.
அடடா, என்னப்பா இது, எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணுகிட்ட தகராறு.
சும்மா இருக்கணே, இழுச்சு வாங்கினா ஏறி மீச்சு வாங்க போல இருக்கு.
அந்த பையன் தான் துணி காய போட்டானே, ஏமா தகராறு பண்ற?
என்னது என்னது? அவர் துணியை காய போடணும்னா வீட்டுக்குள்ள காய போட்டுக்கிட்டோம்.
ஏன் நீ பேச மாட்ட? மெனக்கடி டவுனுக்கு போய் கைத்த வாங்கி கட்டிருக்கேன்ல. நீ இதையும் பேசுவ, இதுக்கு மேலையும் பேசுவ.
இத பார், ஆக்கப்பட்ட பொருட்கள் எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தங்கிற மாதிரி இந்த காம்பவுண்ட்ல என்ன இருக்குதோ அதெல்லாம் எங்களுக்கு சொந்தம்.
இந்த கதையெல்லாம் இங்க விடாதம்மா. இப்ப சட்டமே மாறிட்டு வருது. உள்ளூருக்கு நில சொந்தம், குடியிருக்கும் வீடு சொந்தம்.
ஏய், எப்படி உழுகிறவனுக்கு நிலம் சொந்தம், குடியிருக்கிறவனுக்கு வீடு சொந்தம். அப்ப வீட்டுல குடியிருக்கிற பொம்பளைங்க எல்லாம் வீட்டுக்காரனுக்கு சொந்தமா?
அண்ணே, அது வந்து
என்ன வந்து என்ன நினைப்புல 10 குடுத்துற இருக்கிற காம்பவுண்டுக்குள்ள இந்த வார்த்தையை நீ சொன்ன? ஆமாங்க, வாடா. உங்க ரெண்டு பேரு பிரச்சனையை தீர்க்க இப்ப நேரமும் இல்ல, என்னால் நிக்கவும் முடியாது. உங்க பிரச்சனைய நீங்களே தீர்த்துக்கிட்டு போங்க.
யோ நில்லியா, கறி வாங்கிட்டு வந்துட்டியா?
இந்தா. என்ன விக்கல்?
அட பாவி மனுஷா, 20 ரூபாய் கொடுத்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு வர சொன்னா அடுப்பு கறியா வாங்கிட்டு வந்திருக்கிற?
அடுப்பு கறியா? நான் அப்பவே நினைச்சேன், என்னடா ஒரு ரூபாய்க்கு இவ்வளவு தர்றானேன்னு. எங்க அதை குடு.
இந்தாயா.
ஏம்மா, இத வச்சு ஒண்ணு செய்ய முடியாது?
ஒண்ணு செய்யலாம்,
உடனே செஞ்சிரு.
உக்காரு சொல்றேன். அடுப்பு கறியா வாங்கிட்டு வர அடுப்பு கறி? பாவி மனுஷா, உள்ள வா, உனக்கு சூடு வைக்கல என் பேரு அமுதா இல்ல.
அடியே, நீ சூடு வச்சாலும் சரி, என்ன அடுப்பு மேல ஏத்தி உட்கார வச்சாலும் சரி, கவுண்டன் கவுண்டன் தான்.
யோ, இன்னும் ஏன் வாழையில கிள்ளிட்டு இருக்க? மணி 10:30 ஆச்சு, வந்து படு.
ஏய், ஒரு 3 ரூபாய் கொடு.
எதுக்குயா?
நான் எது கேட்பேன்னு உனக்கு தெரியாதா?
எதுக்கு கேட்டாலும் வேலை விஷயமா கேளு, தரேன்.
ஓஹோ, உங்ககிட்ட வாங்குற 3 ரூபாய்க்கு நான் என்ன துபாயிலேயே போய் வேலை பார்க்க முடியும்?
கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
வச்சுக்கோ. ஆண்டவன் என்று நமக்கு அளித்த படி இதுதான் போல. ஏன்
காம்பவுண்டுக்கு பொதுவான பக்கெட்டையா, அதையும் தூக்கிட்டு போறாத.
நான் என்ன அவ்வளவு இரக்கமில்லாதவனா?
சும்மா 24 மணி நேரம் எழுதி தள்ளிட்டே இருக்காரு. அப்படி என்னதான் எழுதியிருக்காரு? அன்புள்ள அமுதாவுக்கு. யோ வாயங்க, அட வாப்பா. அந்த அளவுக்கு வந்துட்டியா?
எந்த அளவுக்கு?
இல்ல நீ அந்த அளவுக்கு வந்துட்டியா?
எந்த அளவுக்குன்னு சொன்னா தாங்க புரியும்.
என் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் எழுதுற அளவுக்கு வந்துட்டியா? ஒருத்தி மூக்கு மூலியமா காம்பவுண்ட் இருந்தா அவளுக்கு லவ் லெட்டர் எழுதுறதா?
லவ் லெட்டரா?
பின்ன
அது கதைங்க.
எத கதையா? நீ உட்கார்ந்து எழுதுறது கதை இல்ல, இப்ப நீ என்கிட்ட விடுறதா கதை. நீ பிளான் போட்டு பண்ணிருக்கிற.
யோ யோ, ஏன் அவர் கூட சண்டை போடுற?
என் பொண்டாட்டிக்கு இவர் லவ் லெட்டர் எழுதியிருக்காரு.
உன் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டரா?
பார்.
இது உன் பொண்டாட்டிக்கு எழுதின லவ் லெட்டரா?
பின்ன
இது அவருடைய கதையில வர கதாநாயகிக்கு எழுதின லெட்டரியா? ஏயா, அமுதாங்கிற பேர்ல அவர் கதையே எழுதக்கூடாதா?
ஏன் வேற பேர்ல இவர் கதையே எழுதக்கூடாதா? அமுதான்னு ஒவ்வொரு எழுத்த அழுத்தி எழுதியிருக்காருன்னா அதுக்கு அர்த்தம் என்ன?
யோ, உன் பொண்டாட்டிக்கு லவ் லெட்டர் எழுதுற அளவுக்கு அவர் ஒண்ணும் குறைஞ்சு போல. அவர் மட்டும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இப்ப ஒரு வார்த்தை சொல்லட்டும், நான் நீ போட்டி போட்டுக்கிட்டு பொண்ணுங்க வந்து நிப்பாங்க தெரியுமா?
ஓஹோ, அவருக்கு என்ன நீ சப்போர்ட்டா?
ஆமா, சப்போர்ட்டா என்னங்கிற?
இருமா, எனக்கு சப்போர்ட்டுக்கு 200 போட்டு வந்து பேசிக்கிறேன்.
அடப்போ. என்னங்க?
ஐயோ. ஓஹோ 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 ஆஹா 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 ஆஹா. காண வந்த காட்சி என்ன வெள்ளி நிலவே, கண்டுகிட்ட கோலம் என்ன வெள்ளி நிலவே, ஓடி வந்த வேகம் என்ன வெள்ளி நிலவே, ஓரங்கட்டி நிற்பதென்ன வெள்ளி நிலவே.
ஏங்க எதுலிங்க இந்த வச்சனம்?
வசனம் இல்லைங்க, பாட்டு.
பாட்டா? ஏண்டா அப்படியே நீ நினைச்சிட்டு இருந்தா அதுக்கு நாங்க என்னடா பண்றது?
வேணா கரெக்டா ஒரு தடவை பாட்டுமா?
வேணாம்ப்பா, நான் ஏற்கனவே வீடு நினைச்சிட்டு பாத்ரூம் குள்ள பூந்திருக்கேன். மறுபடியும் நீ பாடின பக்கத்து வீட்டுக்குள்ள பூந்துருவேன். கதவை மூடுறா.
யோ,
அடி ஏண்டி
இங்க வாயா. காலையில இருந்து கௌரி என்னமா அலத்திக்கிட்டே இருக்கு, போய் என்னன்னு கேளு போ. யோ, இப்படியே அவ போவ? வேஸ்ட் வந்து ஒழுங்கா கட்டிட்டு போயா.
அப்புறம் நீ இப்படியாவா போக போறாங்க? இவ்வளவுதான். இதுக்கு போய் என்னங்க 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 கௌரி அனத்திட்டு இருக்கு? காய்ச்சலா?
காய்ச்சல் வராம என்னங்க பண்ணும்? மழை பெஞ்சா எங்கேயாவது ஒதுங்கி நிக்கணும், இல்லையா கையில இருக்கிற கொடையாவது புடிச்சிட்டு வரணும். நான் சொன்னா இந்த வீட்டுல யாருங்க கேக்குறாங்க? பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் எல்லாம் சரியா தான் இருக்கு. டாக்டர் வந்து ஊசி போட்டு போனாரு, இன்னும் காய்ச்சல் நிக்கலைங்க.
ஆமா, இவங்க அப்பா எங்க போயிட்டாரு?
பார்பர் ஷாப்புக்கு போன மனுஷனை இன்னும் காணோம்.
ஆமா, சிவகாமி இருப்பாளே.
தையல் கிளாஸுக்கு போனவ இன்னும் வரலைங்க. கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா? நான் கடைக்கு போய் அமிர்தாஞ்சனம் வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்க போங்க.
பால் பால் அம்மா பால் பால் வாங்கலையா? பால் பால் பால்.
ஏன்டா பொழுது விடிஞ்சோன்னு இப்படி பொய் சொல்ற? நீயா கத்துற? இந்த காம்பவுண்ட்ல யாராவது நம்புறாங்களா? பால் ஊத்துற.
இந்த எகத்தாளத்துல எல்லாம் ஒண்ணும் குறைச்சல் இல்ல. போன மாசம் பாக்கி 60 ரூபா 40 பைசா கொடுக்கணும். நாளை கொடுத்தா தான் பால் ஊத்துவேன்.
பாதி பணம் தான் உனக்கு கொடுப்பேன்.
ஏன் பாதி பணம் கொடுக்கறது?
மீதி பணத்தை நான் முனிசிபாலிட்டியில கட்டிடுறேன்.
நான் பால் ஊத்துறது நீ முனிசிபல் ஆபீஸுக்கு கட்டுறதா?
பைப்பில் அவங்க தானடா தண்ணி விடுறாங்க. வெள்ளையா இருந்தா பாலா. இந்த வர்றாரு இவரு, கொஞ்சம் வெள்ளை ஊத்து.
அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குதுன்னு வராம இருந்துறாதீங்க.
எத்தனை தடவைமா சொல்லுவீங்க? உங்க வீட்டு காதுகுத்து விசேஷத்துக்கு நாங்க எல்லாரும் குடும்பத்தோட வர்றதுங்கிறது முடிவு பண்ண சமாச்சாரம். போய் மத்த வேலையை பாருங்க.
வர்றங்க.
அவசியம் வர்றேன். எந்த கோயில் எப்படி வரணும்னு சொல்லுங்க.
எப்படி வர்றதுன்னு கவலைப்படாதீங்க. காம்பவுண்ட்ல எல்லாருமே வர்றாங்க. இதுக்காக தனி வேனை ஏற்பாடு பண்ணிருக்கேன்.
ரொம்ப சௌகரியமா போச்சு, நிச்சயமா வரேன்.
குடும்பத்தோட வந்து சேர்ந்துடுறீங்க.
உங்க பையன் காது குத்துல கெடா வெட்டுறேன்னு சொன்னதுக்கு அப்புறமும் நான் வரலன்னா அது அவ்வளவு மரியாதையா இருக்காதுங்க. புறப்படுங்க.
ஏனுங்க காது குத்துறது நாளைக்குங்க.
ஏன் இன்னைக்கு இல்லையா?
நீங்க போங்க, நாங்க வந்து சேர்ந்துடுறோம்.
அவங்க கிட்ட சொல்லி பஸ் காசு வாங்கி வை. வண்டியை நிறுத்துங்க, வண்டியை நிறுத்துங்க.
எதுக்குயா?
கெடா எங்கய்யா?
அது பின்னால வண்டியில வந்துட்டு இருக்குதியா?
அப்புறம் ஏன்டா என்ன இந்த வண்டியில ஏத்துனீங்க? ஏங்க மொட்டை அடிச்சதுக்கு அப்புறம் கெடா வெட்டுவாங்களா, இல்ல கெடா வெட்டதுக்கு அப்புறம் மொட்டை அடிப்பாங்களா?
எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா.
ஏங்க பையனுக்கு மொட்டையும் அடிச்சாச்சு, தலையும் கழுவியாச்சு.
ஆமா, காது குத்துனதுக்கு அப்புறம் தான் கடா வெட்டுவாங்க.
அப்புறம் எப்பங்க கெடா வெட்டுறது? பின்ன வந்து குத்தியா? வாயா வாங்க, காது குத்துலாம் வாங்க, எல்லாரும் குத்துவோம்.
வர்றேன் குத்துறேன் வர்றேன்.
வாங்க சீக்கிரம்.
ஏங்க, காது குத்துனதுக்கு அப்புறமாவது கெடா வெட்டுவீங்களா, இல்ல என்ன மட்டும் விட்டுட்டு ஓடி போயிருவீங்களா?
அடாடாடா, சும்மா இறையா.
யோ, நீ என்ன காது குத்துறியா மண்டை குத்துறியா?
நாங்க காதும் குத்துவோம்.
சரி குத்துறா.
குத்துறேன்.
குத்தியாச்சு, வாங்க போய் கெடா வெட்டலாம்.
காதே குத்துறையா.
பிரியாணி கத்துனா
அதானே.